anmeegathagaval அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெண்கள் காலையில் எழுந்ததும் செய்ய வேண்டிய விஷயங்களும் செய்யக்கூடாதவைகளும் இதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பொதுவாகவே பார்த்திங்கன்னா, ஒரு வீட்டில் ஒரு பெண் இருக்க போது மட்டும்தான் அந்த குடும்பம் வந்து ஒரு நிறைவான நிலையை அடையும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ ஒரு குடும்பத்தில் புதுசாக வந்துட்டு அடுத்தடுத்து சந்ததிகளை ஈன்றதாகட்டும், ஒரு சந்தோஷ நிலை கொடுக்கறதாகட்டும், எல்லா விதத்துலேயுமே ஒரு பெண் தான் ஒரு முக்கியமான பங்கு வகிக்கிறாங்க. அதனால தான் பார்த்திங்கன்னா குடும்பத்தோட ஆணி வேராக எப்போவுமே நம்ம பெண்களை சொல்லுவோம். இப்போ வந்து பெண்கள் இல்லாத ஒரு குடும்பம் எப்படி இருக்கும்னு பார்த்திங்கன்னா, ஒரு அதிக விரக்தி நிலையை அடைஞ்சவங்க இருப்பாங்க பார்த்திங்களா, அந்த மாதிரி தான் இருக்கும். அதுவே ஒரு பெண்கள் குழந்தைகள் இருக்க அந்த வீடு எப்படி இருக்கும்னு பார்த்திங்கன்னா, சந்தோஷம் துக்கம் எல்லாம் கலந்து இருந்தாலும் ஒரு விரக்தி நிலையை அடையாமல் ஒரு சாதாரணமான ஒரு மனநிலையில் கண்டிப்பாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த பெண்கள் வந்துட்டு காலையில் தூங்கி எழுந்ததுமே ஒரு சில விஷயங்களை தெரிஞ்சு செய்கிறாங்க, ஒரு சில விஷயங்களை வந்து தெரியாமல் செய்கிறாங்க. இதில் வந்து அவங்களுக்கு நம்ம செய்கிறது தப்பா ரைட்டா அப்படின்னு கண்டிப்பாக தெரிகிறது கிடையாது. அப்படி தெரிஞ்சுக்கிட்டா நிறைய பேர் வந்துட்டு நம்ம செய்கிறது தப்பா ரைட்டான்னு யோசித்து அதன்படி நடப்பாங்க. தெரியாதவங்க வந்துட்டு அவங்களுக்கு தெரியாது இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்காக தான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்திங்கன்னா, அந்த காலத்திலேயே சொல்லுவாங்க, நம்ம பெண்கள் வந்து எப்போவுமே காலையில் சீக்கிரம் எந்திரிக்கணும், பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கி இருக்க இந்த மிஷின் வாழ்க்கையில் வந்துட்டு கண்டிப்பாக அந்த மாதிரி எந்திரிக்கிறது அப்படிங்கிறது ஒரு 100க்கு 50% வந்து யாராலையும் முடியாது. ஏன்னா வந்து யாரும் சும்மா இருக்கிறது இல்லை. இப்போல்லாம் பெண்களும் எல்லோரும் வேலைக்கு போகிறாங்க வராங்க, வீட்லேயும் வேலை செஞ்சுட்டு அவங்களுக்கும் டயர்டு இருக்கும். அதனால் கண்டிப்பாக அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்துட்டு, அதாவது பிரம்ம முகூர்த்த நேரம்னா சரியாக 3:30லேருந்து 4:30 இந்த நேரத்தில் எந்திரிக்க முடியாது, அசந்து தூங்குவோம். அதே வந்துட்டு ஒரு 5:30 மணிக்கு எழணும்னு நினச்சா எழ முடியும் இல்லையா? அதை தான் சொல்ல வரேன். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிக்க முடியாதவங்க இந்த 5:30 மணிக்கு நீங்கள் விடிய காலம் எந்திரிக்கலாம். அது வந்து விடிய காலம்னு சொல்லுவோம். அதுவுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். இப்போ எவ்வளோ தான் கஷ்டப்பட்டு வேலைக்கு போனாலும் வீட்டில் செஞ்சாலும் நம்மளுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு பெண்களுக்கு இயல்பாகவே இருந்துக்கிட்டே இருக்கும். எப்படின்னா, அடுத்தடுத்து நம்ம ஏதாவது வந்துட்டு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு டைம் டேபிள் போட்டு வச்சுட்டே இருப்போம். இந்த நேரத்தில் இது செய்யணும், இந்த நேரத்தில் இது செய்யணும். ஸோ அந்த நேரத்துக்குள்ளே அதை முடிக்கணுன்ற ஸ்ட்ரெஸ்ஸே வந்துட்டு பெண்களோட இயல்பான வாழ்க்கையில் கலந்தே இருக்க ஒரு விஷயமாகவே போயிடுச்சு. இப்போ அதெல்லாம் விட்டுட்டு காலையில் ஒரு 5:30 மணிக்கு எழுந்திருச்சு அதுக்கப்புறம் அவங்க வேலைகளை செய்ய தொடங்கும்போது ஓரளவுக்கு அவங்க வாழ்க்கையில் கொஞ்சம் லேட்டாக மாற்றங்கள் ஏற்பட்டாலும் சின்ன சின்ன மாற்றங்கள் வந்துட்டு அவங்கள ஒரு புத்துணர்ச்சியாக்கும். இப்போ 5:30 மணிங்கிறது 6, 6:30க்கு எந்திரிச்சு வேலைகளை நம்ம செய்ய தொடங்கும்போது இப்போ ஒரு 8:30 மணி 9 மணிக்கு ஆஃபீஸுக்கு கிளம்புற டைம் வந்துடுச்சு. இப்போ கிளம்புனா தான் நான் ஆஃபீஸுக்கு கரெக்டாக போய் டைமுக்கு ரீச் ஆக முடியும்னு நினைக்கிறவங்க 6, 6:30க்கு எந்திரிக்கும் போது பின்னாடி அந்த டைம் நெருங்க நெருங்க ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் ஒரு அதிக ஸ்ட்ரெஸ் ஆகிடுவோம். ஸோ அந்த டைமில் ஒரு மாதிரியான கோவம், வெறுப்பு அந்த மாதிரிலாம் இருக்கும். அதே ஒரு 5:30 மணிக்கு நீங்கள் ஒரு கஷ்டப்பட்டு ஒரு பிஃபோராக எந்திரிக்கும் போது ரிலாக்ஸாக உங்கள் வேலைங்களை செய்வீங்க. அப்படி செய்யும்போது பார்த்திங்கன்னா இந்த குறிப்பிட்ட நேரத்தில் கிளம்ப ஆரம்பிக்கணும் அப்படின்னா அந்த கரெக்டான டைம்க்கு நீங்கள் போயிட்டு ரெடி ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்துட்டு அந்த ஒரு ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது இருக்காது. இப்போது காலையில் 5:30 மணிக்கு நீங்கள் எழுந்திரிச்சிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நான் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியவைகள் சொல்லிடுறேன், அடுத்து செய்யக்கூடாதவை சொல்கிறேன். 5:30 மணிக்கு எழுந்திரிச்சிட்டு முடிஞ்ச வரைக்கும் குளிச்சிருங்க. ஃபஸ்ட்டு குளிச்சுட்டு அடுத்து நீங்கள் செய்கிற வேலைகளை செய்ய ஆரம்பிக்கலாம். அப்படி இல்லை அந்நேரத்துக்கு குளித்தா எனக்கு ஒரு சிலருக்கு உடல் உபாதைகள் வரும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கவங்க பார்த்தீங்கன்னா முகம் கை கால் கழுவிக்கலாம். முகம் கை காலை கழுவிட்டு அதுக்கப்புறம் அவங்க செய்ய தொடங்குற வேலையை வந்துட்டு செய்யலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே எப்பவும் நம்ம ஒரு ஆர்டராக காலைல எழுந்திரிச்சி இந்த வேலை செய்யணும், இந்த வேலை செய்யணும் ஆர்டராகவே வச்சுருப்போம். அந்த மாதிரி இல்லாமல் காலைல எழுந்திரிச்சி குளிச்சுட்டு அடுத்து வாசல் பெருக்கி கோலம் தண்ணி தெளித்து இல்லை சாணி போட்டு அடுத்து கோலம் முக்கியமாக கோலம் போடணும். டெய்லி வாசலில் கோலம் போடணும். கோலம் போட்டுட்டு அடுத்ததாக நீங்கள் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்ததும் பூஜை அறையில் தவறாமல் ஒரு விளக்கு ஏற்றிடுங்க. எல்லா நாள்லேயுமே கூட இது ஏற்றலாம். விளக்கு ஏற்றிட்டு கையெடுத்து கடவுளை மனசார கும்பிட்டு அடுத்து நீங்கள் பால் காய்ச்சுறதா, டீ போடுறதா, அடுத்து உங்கள் வேலைகளை வந்துட்டு நீங்கள் செய்ய தொடங்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு நல்ல அமைதியான ஒரு மனநிலை வந்துட்டு அன்றைக்கி நாள் ஃபுல்லாகவே இருக்கும். என்ன தான் ஒர்க் ப்ரெஷர், ஒர்க் டென்ஷன் இருந்தாலும் நம்மளுக்கு வந்துட்டு அந்த மாதிரி காலையில் நேரத்தில் எந்திரிச்சு சாமி கும்பிடும்போதே நம்ம மனசு வந்துட்டு ஒரு புத்துணர்ச்சி மாதிரி ஒரு இனம் புரியாத ஒரு ஒரு இது நம்மளுக்கு ஒரு சக்தி மாதிரி கிடைக்கும். அதே வந்துட்டு நல்ல மைண்ட் செட்டை வந்துட்டு நமக்கு கொண்டு வந்துடும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்துட்டு இப்போ செய்யக்கூடாதவை சொல்கிறேன். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா என்ன பண்ணும் அப்படின்னா, காலைல எந்திரிச்சதும் டைரெக்டாக போய் அரிசி ஊற வைக்கிறது. அரிசி ஊற வச்சுட்டு பாலை சிம்மில் வச்சுட்டு அடுத்ததாக நம்ம குளிக்கலாம், இல்லை முகம் கை கால் கழுவிட்டு வரலாம். நம்ம செஞ்சுட்டு வரத்துக்குள்ளே இந்த அரிசி ஊறி இருக்கும், பால் காஞ்சிருக்கும், சட்டுன்னு வந்து தான் அடுத்தடுத்த வேலைகளை செஞ்சிடலாம் அப்படின்னு நினச்சி ஒரு சிலர் செய்வோம். ஆனால் அது உண்மையாலுமே ரொம்ப ஒரு தவறான செயலுங்க. உங்கள் வீட்டில் வந்து தரித்திரத்தை உண்டாக்குறதுக்கான முதல் படியே அதுதான். உங்களால் எழுந்திரிச்சு குளிக்க முடியலன்ற பட்சத்தில் அட்லீஸ்ட் கை காலாவது கழுவிக்கிட்டு வந்து தான் நீங்கள் வந்துட்டு அரிசி ஊற வைக்கிறதோ இல்லை பால் காய்ச்சறதோ அதெல்லாம் செய்யணும். எந்திரிச்சதும் நீங்கள் போயிட்டு இந்த மாதிரி அன்னலக்ஷ்மி அரிசி அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா அன்னலக்ஷ்மி நம்ம வீட்டில் வந்துட்டு தானியமாக இருக்காங்க, அந்த உருவில் அவங்க இருக்காங்கன்னா அவங்கள ஃபஸ்ட்டு நம்ம மதிக்கணும். நம்ம இஷ்டத்துக்கு எப்படி வேணாலும் நம்ம நடந்துக்கூடாது. அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக இருக்கணும். எந்திரிச்சதும் டைரெக்டாக அந்த மாதிரி போய் பண்ணுறது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு செயல். அதனால் எந்திரிச்சதும் முடிஞ்ச வரைக்கும் முகம் கை கால் கழுவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அரிசி ஊற வைக்கிறதோ இல்லை டீ போட்டு குடிக்கிறதோ அதுக்கப்புறம் அடுத்தடுத்த வேலைகளை செய்கிறதோ அந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு அதுவும் ஒரு சிறந்த ஒரு நல்ல பலனை கொடுக்கும். இந்த சின்ன விஷயந்தான். இதை நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே வாங்க. சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு உங்களுக்கு ஒரு மன நிம்மதி, அதாவது நேர்மறையான எண்ணங்கள் நிறையா உங்களை சுற்றி நிறைஞ்சிருக்கிறத நீங்களே உணருவீங்க. என்னங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.